Viva Hub.
Hi குட்டீஸ், இன்னைக்கு நம்ம கதைக்கு யார் வரப்போறா தெரியுமா? ஒரு கருணையான மயில் தான். ஒரு அழகான காடு இருந்துச்சு. அந்த காட்டுல ஒரு பெரிய மயில் இருந்துச்சு. அந்த மயில் கூடவே சின்ன சின்ன பறவைகளும் வாழ்ந்து வந்தாங்க. அந்த பறவைகள் எல்லாமே கூடி பேசிக்கிட்டாங்க. இந்த மயில் இவ்வளோ அழகா இருக்கு, இந்த மயில் கண்டிப்பா திமிராதான் இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாருமே அந்த மயில் பின்னாடி பேசினாங்க. ஆனா அந்த மயிலுக்கு எல்லாரு கூடயும் சேர்ந்து விளையாடணும்னு ரொம்ப ஆசை. அந்த மயில் வந்து நினைச்சது, ஏன் எல்லாரும் நம்ம கூட விளையாட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே கவலையோடவே இருந்தது. குளிர்கால நேரம் வந்துருச்சு. ரொம்ப பனியோடவும் ரொம்பவும் குளிரா இருந்த அந்த காலத்துல எல்லா பறவைகளுக்கும் ரொம்ப ரொம்ப குளிரா இருந்தது. மரத்துக்குள்ள, மர பொந்துக்குள்ள எல்லாமே ஒதுங்கி ஒதுங்கி இருந்துச்சு எல்லா பறவையும். ஆனாலும் அதுங்களுக்கு குளிர் தாங்க முடியல. அப்போ அந்த மயில் வந்து பக்கத்துல போய் அந்த குருவிகள் பறவைகள் எல்லாத்துக்கிட்டேயும் போய் பக்கத்துல நின்று அதுகளுக்கு தேவையான இறகுகளை வந்து பிச்சு பிச்சு கொடுத்துச்சு. மயிலோட ரெக்கைகள் எல்லாத்தையுமே அந்த சிட்டுக்குருவிகள் எல்லாமே தனக்கு சாதகமா வச்சு அந்த குளிர்காலத்துலேருந்து எப்படியாவது தப்பிச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. அதே மாதிரி அதோட தோகையை அப்படியே அரவணைச்சு அந்த குருவிகள் எல்லாமே அதுக்குள்ள இருக்கிற மாதிரி போர்வை மாதிரி அமைச்சு அதுக்குள்ளவே வச்சுக்கிச்சு மயில். அப்பதான் மற்ற பறவைகள் எல்லாத்துக்குமே புரிஞ்சுது, இந்த மயில் வந்து ரொம்ப கருணையா இருக்கு, நம்ம தான் தப்பா நினச்சிக்கிட்டோம், இது ரொம்ப திமிரா இருக்கு அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி எல்லா பறவைகளுக்குமே புரிஞ்சுது. அப்போ இருந்து எல்லா பறவைகளும் மயில் கூட சேர்ந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்பவுமே ஜாலியா பறந்து திரிஞ்சு அது கூடவே விளையாடுவாங்க, சாப்பிடுவாங்க, அந்த மாதிரி இருந்தாங்க. அப்புறம் என்ன, அந்த காட்டிலே ஒரே குதூகலம்தான். எல்லா பறவைகளும் மயில் மேலே ஏறி நின்று டான்ஸ் ஆடுறது, பாட்டு பாடுறதுன்னு சொல்லி ரொம்ப ஜாலியா இருந்தாங்க. மயில் எப்படி தோகை விரிச்சு ஆடுமோ அதே மாதிரி அந்த பறவைகளும் தோகை விரிச்சு ஆடுறதுக்கு பார்க்கறது, மயில் என்ன சாப்பிடுதோ அது மாதிரி சாப்பிட்றது, அது எப்படி சவுண்டு விடுதோ அதே மாதிரி சவுண்டு விடுறதுன்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக வாழ்ந்தாங்களாம். ஸோ குட்டீஸ், இதுலேருந்து என்ன தெரியுது? ரொம்ப ரொம்ப கருணையோடு இருக்கணும், எல்லாருக்கூடையும் சண்டை போடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் உருவத்தை பார்த்து எடை போடக்கூடாது அப்படிங்கிறது தான் இதோட கருத்து. இப்போ கேள்வி நேரம். மயில் இந்த குளிர்காலத்திலேருந்து அந்த பறவைகளை எல்லாத்தையும் எப்படி பாதுகாத்துச்சு? பதில உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லலாமா?
Hey kids, hope you all like the video. Watch our latest videos and playlist and have fun. See you again and bye-bye. Keep watching, keep on subscribing. Our next video will up soon.